ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். இது அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். அறுபத்தி ஐந்தாவது புராணம் அப்பாலும் அடிச்சார்ந்தார் புராணம். அடிச்சார்தல் என்னும் தொடர் இறைவனின் திருவடியினை இடையறாது சிந்தித்தல் என்னும் பொருள்படும். தமிழகத்திற்கு அப்பாலும் திருத்தொண்டத் தொகை தோன்றியதற்கு முன்னும் பின்னும் தோன்றி சிவனடியை சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் உடையவர்களே இவர்கள். சேரர், சோழர், பாண்டியர் ஆகிய மூன்று வேந்தர்களின் ஆட்சி எல்லைக்கு அப்பாற்பட்ட தேசங்களில் சிவனை குறித்து நின்று வழிபாடு இயற்றுவோரும் நம்பியாரூரர் அருளிய திருத்தொண்டத் தொகை அடியார்கள் காலத்துக்கு முன்னும் பின்னும் வாழ்ந்து வந்தவர்களும் என கொன்றையும் தும்பையும் மதியும் நதியும் என யாவற்றையும் மகிழ்ந்து சூடிக்கொண்ட காளை சின்னம் எழுதப்பெற்ற கொடி உடையவனின் திருவடியை சிந்தை செய்வார்கள் எல்லோரும் அப்பாலும் அடிச்சார்ந்தார் எனப்படுபவர்களாகும். தீராத துன்பம் செய்து வந்தவர்கள் வாழ்ந்து வந்த மூன்று கோட்டைகளை அழித்த மலையை வில்லாக கொண்ட சிவபெருமான் தன் பூத கணங்களை அனுப்பி நம்பியாரூரன் கொண்டு வந்த பொருட்குவியல்களை கொள்ளையடித்து வந்து பின்னர் தன்னை சுந்தரர் அணுகிய பொழுது கொண்டு வந்த செல்வத்தை விட அதிக செல்வத்தை வழங்கி அருளினார். இப்படிப்பட்ட இறைவனை இப்படிப்பட்ட இறைவனின் திருவடியை வணங்கும் அனைவரும் அப்பாலும் அடிசார்ந்தார்கள் ஆகும். இவர்கள் அனைவரும் இறைவனின் திருவடியை அடைவார்கள். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.